சத்குருநாத மகாராஜ் கி ஜெய் ஓம். பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய் ஓம். அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Mantralaya YouTube channel Kanimadam. இன்னைக்கு இந்த பதிவை ஏன் பதிவிடுறோம்னா, பகவானுடைய அருள் குழந்தை, ஆரம்ப காலத்தில் யோகியுடன் மிக நெருங்கிய ஒரு பக்தர். அது மட்டுமல்லாமல் காணிமடம் மந்திராலயத்திற்கு பல கைங்கரியங்கள் செய்தவர். யோகி ராம்சுரத்குமார் நாமத்தை முதல் முதலில் திருச்செங்கோடு ஏரியாவில் பரப்பும்போது நாமரிசி தவசி பொன்காமராய் சுவாமிஜிக்கு பக்க துணையாக இருந்த திருநாவுக்கரசர் தெய்வம் அம்மா அவங்கள பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அவங்க வந்து அவங்க பார்த்தா ரொம்ப பகவான் மேலே ஈடுபாடு, ஈடுபாடுனா ஈடுபாடு, அவ்வளவு ஈடுபாடு. சுவாமிஜி பொன்காமராய சுவாமிஜி வந்து நாம சங்கீர்த்தனத்தில் இருக்கும்போது அவங்கெல்லாம் சீனியராக இருந்தார்கள். நான் வந்து ஜூனியராக 8ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு ஸ்கூல் லீவு நேரங்களில் நான் சுவாமிஜிகளோட பயணித்த காலம். அப்பொழுது நான் சின்ன பையனாக இருப்பேன். இங்கே திருச்செங்கோடு வரும்போது சுவாமிஜி வந்து கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், இப்படி இந்த திருச்செங்கோடு சரௌண்டிங்கில் உள்ள ஏரியாக்களில் எல்லாம் நாமஜபம் சொல்லிட்டு சாமிஜி வந்து தங்கக்கூடிய இடம் வந்து இந்த திருநாவுக்கரசர் ஐயா அவங்க இல்லத்தில் தான். ஏன் இதை சொல்கிறோம்னாக்கி, அவங்களுடைய பக்தி, யோகி ராம்சுரத்குமார் மேலே வச்சிருக்க பக்தியின் காரணமாகத்தான் இந்த பதிவை நம்ம பதிவிடுகிறோம். அவங்க வந்து பார்த்து பார்த்து, அதாவது ரம்யம் பஜன்ஸ் குழுவினருக்கு பார்த்து பார்த்து அவங்க வந்து அன்னம் பாலித்தார்கள். தெய்வம் அம்மாலாம் இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு ஆள் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளியாட்டோ இல்லைனாக்கி ஒரு கோயில் காரியங்களாக இருக்கட்டும், எதுக்காக ஒரு வேலையாட்டு போனால் கூட ஒரு நேரத்துக்கு 2 நேரம் இல்லைனாக்கி 2 நாளைக்குள்ளே அந்த வீட்டில் உள்ள முக மாற்றங்கள் எல்லாமே மாறிவிடும். ஆனால் பகவான் காரியத்துக்கு 10 நாள் 15 நாள் திருச்செங்கோட்டில் வந்து பொன்காமராய சுவாமிஜி வந்து யோகி நாம சேண்டிங், யோகியை பற்றி, யோகி யார், யோகி வந்து இறை அவதாரம் என்பதை வந்து பல ஆட்களுக்கு பல வீடுகளுக்கு எடுத்து உரைத்த காலகட்டத்தில் அந்த நேரங்கள்லாம் சமைச்சு போடுவாங்க அந்த தெய்வம் அம்மா விதவிதமாக. அது ஒரு ஆள் 2 ஆள் கிடையாது, 20 ஆள் 22 ஆள் வந்து அந்த பஜன்ஸ் டீமில் வந்து இருப்போம். இருக்கும்போது எல்லாருக்கும் அந்த அன்னத்தை வந்து இட்லியாக இருக்கட்டும், காலையில் மதியம் வந்து சாப்பாடாக இருக்கட்டும், அவங்க வந்து அவ்வளவு திறமையாக ஆக்கி ஆக்கி போட்டார்கள்.
இன்னைக்கு அவங்களுடைய சதாபிஷேகம் வந்து திருச்செங்கோட்டில் வச்சு நடக்க போகுது. அதுக்கு முன்பாக ஒரு வாரத்துக்கு முன்பாக நம்ம காணிமடம் யோகி ராம்சுரத்குமார் மந்திராலயத்திற்கு அவருடைய சதாபிஷேக விழா அழைப்புதல் வந்து காணிமடத்திற்கு அவங்க அனுப்பியிருந்தாங்க. அந்த சதாபிஷேக அழைப்புதலை பார்த்த உடனே பொன்காமராய சுவாமிஜி யோகி திருவடியில் வச்சு அவங்க வந்து வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக இங்கே போகணுமா போண்டாமா, நமக்கும் உடல் ரீதி சரியில்லையேன்னுட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் போகணும்னுட்டு சொல்லும்போது காணிமடம் மந்திராலயத்து உள்ளே இருந்து பகவான் வந்து கெவளி அடிக்கிறார். அந்த பள்ளி ரூபத்தில் வந்து அந்த கெவளி சத்தம் போகலாமாங்கும்போது அந்த கெவளி சத்தத்தை கேட்ட உடனே சுவாமிஜி வந்து உத்தரவு கொடுத்தாச்சு, பகவான் நம்ம கண்டிப்பாக போகணும் செல்வகுமார், என்ன ஒரு 2 நாளைக்கு முன்னே நம்ம போயிடணுன்ட்டு சொல்லி சாமிஜி வந்து 5ஆம் தேதி கிளம்பி இன்னைக்கு 6ஆம் தேதி மதியம் வந்து நாங்கள் வந்து திருநாவுக்கரசு ஐயா அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். காணிமடம் யோகி ராம்சுரத்குமார் மந்திராலயம் சார்பாக நாமரிசி தபசி பொன்காமராய சுவாமிஜி குரு அருள் செல்வர் யோகி தாசன் திருநாவுக்கரசு என்கின்ற பட்டத்தை வந்து சுவாமிஜி வந்து சீல்டுலாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஏன் நான் சொல்கிறோம்னாக்கி அவர் வந்து அவ்வளவு சேவை செஞ்சாங்க. யோகி ராம்சுரத்குமார் நாமத்தை ஆரம்ப காலத்தில் பொன்காமராய சாமிஜி கூட சேர்ந்து ஒவ்வொரு ஒரு வீடு வீடாக இல்லந்தோறும் விதைச்ச ஆட்களில் அந்த திருநாவுக்கரசு ஐயா வந்து அவங்க வந்து பங்களிப்பு, முக்கிய பங்களிப்பு. அவங்களுக்கு வந்து இந்த சதாபிஷேகம் வச்சிருக்குன்னொன்னு சாமிஜி வந்து கண்டிப்பாக போகணும், நம்ம கலந்து அங்கே போய் நாமஜபம் சொல்லணும், பாடணும், ஆடணும் என்கின்ற நோக்கத்தோடு பகவானை எடுத்து பகவான் திருவடி மாயம்மாவுடைய விக்கிரகம், அதே போல் அகஸ்தியருடைய விக்கிரகத்தோடு நாங்கள் வந்து காணிமடத்தில் இருந்து கிளம்பி மதுரை வந்து மதுரையில் இருந்து நாங்கள் கரெக்டாக இன்னைக்கு ஒரு 1:15 1:30 மணிக்கு மதியம் அவங்க வீட்டில் வந்து பூஜை பண்ணி அன்னம்லாம் சாப்பிட்டு இன்னைக்கு வந்து நாளை காலையில் 7ஆம் தேதி அவங்களுடைய சதாபிஷேகம் வந்து நடக்க இருக்குது. ஏன் சொல்கிறோம்னாக்கி அவங்க வந்து பக்தின்னா அந்த அளவு பக்தி. நானே அவங்க வீட்டில் வந்து அவங்க வந்து திருவாசகம்லாம் அருமையாக பாடுவார்கள். அதே போல் யோகி நாமம், அதே போல் எழுத்து சித்தர் பாலகுமாரனுடைய பாடல்கள் எல்லாம் நல்ல பிரமாதமாக பாடுவார்கள். நீங்கள் வர கேட்டிருப்பீங்க, யூடியூப்பில் வந்து அவங்க குழந்தைங்க எல்லாமே எல்லாரும் சேர்ந்து பாடின காட்சிகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் யோகி ராம்சுரத்குமார் நாமத்தை எல்லா இடமும் சொல்ல வச்ச அந்த திருநாவுக்கரசு ஐயா அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் மலைய உயரத்தில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் ஆரம்ப காலத்தில் எங்களை அழைச்சிட்டு போவாங்க. பகவானே அந்த ரூபத்தில் இருக்காருன்னுட்டு சொல்லுவார்.
இன்னைக்கு ஏன் இந்த பதிவை இந்த இடத்துல பதிவிடணும்னாக்கி, நான் வந்து 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது நான் என்ன ஸ்டேஜில் இருந்திருப்பேன். ஏன்னா பகவானை பற்றி எனக்கு வந்து அந்த அளவு ஒரு ஆழமான ஒரு பக்தி இல்லைனாலும் நாமரிசி தவசி பொன்காமராஜ் சுவாமிஜி கூட சேர்ந்து பயணித்து ஒவ்வொரு ஒரு வீடு வீடாக நாம ஜபம் சொல்ல வச்ச ஒரு ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்குன்னு தான் நான் இந்த நேரத்தில் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால் யோகி வந்து சாதாரணப்பட்டவர் இல்லை. யோகிக்காண்டி உழைச்ச அத்தனை பேர் இல்லத்துக்கும் சுவாமிஜி வந்து உடல் உபாதைகளை பார்க்காம அவர் வந்து அவருக்குள்ள உடல் உபாதை காரணமாக டாக்டர்லாம் பயணிக்கவே கூடாதுன்னு சொன்ன காரணத்தினால எல்லாமே பகவான் தான் சொல்லி பகவான் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு இன்னைக்கு வர அவங்க வந்து அந்த ஆத்மா திருநாவுக்கரசு அவங்க இல்லத்தில் வந்து நாமஜபம் சொல்லி பாடக்கூடிய ஒரு பாக்கியத்தை பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் அருளியிருக்கார். அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா பகவான் நாம வந்து எங்கே ஒலிக்கிறதோ, யார் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அந்த இடத்துல வந்து இந்த பிச்சைக்காரன் அருவமாகவும் உருவமாகவும் இருந்து வழி நடத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த வீடியோ வந்து ஏன் பதிவிடுறோம்னாக்கி, நிறைய நேரம் அங்கே திருநாவுக்கரசு ஐயாவை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், தெய்வம் அம்மா அவங்கள பற்றியும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய தொண்டு அவங்கக்கிட்ட இருந்து நிறைய படிச்சிருக்கோம் நாங்கள். ஏன்னா செல்வகுமார் இப்படி பூஜை பண்ணணும், இப்படி நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே எங்களுக்கு ஒரு உறுதுணையாக, தூண்டுகோலாக அது வந்து அவங்க மூலமாக நாங்கள் நிறைய கற்றுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பொன்காமராய சுவாமிஜி வந்து அந்த வீட்டுக்கு எத்தனை மணிக்கு, அதாவது நைட்டு 12 மணியாக இருக்கட்டும், 1 மணியாக இருக்கட்டும், எத்தனை மணிக்கு போனாலும் அவங்க வந்து அவங்களுடைய உபசரிப்பு, யோகியே வாராருன்னுட்டு சொல்லி அவங்க வந்து நாங்கள் எல்லாரும் போகும்போது யோகியை எடுத்துகிட்டு போகும்போது அவ்வளவு சாமி மேலே உள்ள பக்தினால் ஆரத்தி எடுத்து பாதத்தை கழுவி அவங்க வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அதனால தான் அவங்க வந்து தறி தொழில் செய்துட்டு இருந்தாங்க. சின்ன குடிசையாக இருந்த வீடு பெரிய அளவில் மாட மாளிகையாட்டு ஆச்சு. அதே போல் அவங்களுக்கு வந்து 3 பெண் குழந்தைங்க இருந்தாங்க. 3 குழந்தைகளுமே நல்ல நாமஜபம் சொல்லுவாங்க, நல்லா படித்தவங்க. அவங்களுக்கு வந்து அற்புதமான மருமகன்கள்லாம் அமைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாமே பெரிய பாக்கியசாலி. ஏன் சொல்கிறோம்னா யோகி நாமத்தை சொன்னதுனால அவங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக அமைஞ்சி. அதனால் அன்பர்களே எல்லாரும், அடியன் பேர் செல்வகுமார், நான் ஏதோ சொல்கிறேன்னுட்டு நினைக்காதீங்க. யோகி வந்து சாதாரணப்பட்டவர் அல்ல. யோகி நாமத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். யோகி நாமத்தை சொல்ல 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 நமக்கு எது தேவையோ அதை வந்து யோகி ராம்சுரத்குமார் கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. அதனால் சாதாரணப்பட்ட வஸ்து கிடையாது யோகி ராம்சுரத்குமார். அவருடைய நாமத்தை சொல்லி பாருங்க. அந்த நாமத்தை சொன்ன அந்த நாமத்துடைய பலன் பல மடங்கு. அது வந்து நீங்கள் சொல்லி பார்த்தா தான் அதனுடைய அற்புதங்கள் தெரியும். அதனால் சும்மா சாதாரணப்பட்ட நாமம் கிடையாது. இன்னைக்கு வர இந்த நம்ம காணிமடம் மந்திராலயத்தில் 6 கால 5 கால பூஜை நடந்து கொண்டு இருக்கு. அந்த பூஜையெல்லாம் எல்லாமே காணிமடம் யோகி ராம்சுரத்குமார் திரு விக்கிரகத்துக்கு முன்பு நின்று யார் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அதை நான் நடத்தி கொடுப்பேன்னு யோகியே சொல்லியிருக்காரு. அந்த திருத்தலத்துக்கு நீங்கள் வாங்க, யோகியை கொண்டாடுங்க, அந்த நாம ஜபத்தில் வந்து திளைங்க. பௌர்ணமி அமாவாசைக்கு சிறப்பு பூஜை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் 5 மணிக்கு நட திறந்து 6 மணிக்கு அபிஷேகமாகும் பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமாருக்கு. 7 மணிக்கு அலங்கார பூஜை, 11:30 மணிக்கு வந்து உச்சிகால பூஜை. அதுக்கு பிறகு 12 மணிக்கு நட சாத்துவாங்க. நட சாத்தி 3 மணிக்கு திறப்பாங்க. அதே போல் 6 மணிக்கு யோகிக்கு வந்து ஆரத்தி எடுத்து பரிக்கிராமா பூஜை. அதே போல் 8:30 மணிக்கு நைட்டு அஞ்சாங்கால பூஜை நடக்கும். அப்படி அந்த பூஜைகளை எல்லாமே நீங்கள் யோகிராம் சுரத்குமார் மந்திராலய யூடியூப் சேனலில் பார்க்கலாம். பார்க்காதவங்க வர அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பாருங்கள். அந்த சேனலில் வந்து நாமரிசி தபசி பொன்காமராஜ் சுவாமிஜிகள் வீடு வீடாக தெரு தெருவா இல்லந்தோறும், அது மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடங்கள்லையும் போய் நாமஜபம் சொன்ன அத்தனை வீடியோக்களும் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யோகியே திருவண்ணாமலையில் இருக்கும்போது காணிமடம் மந்திராலயத்துக்காக ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டை நடத்தினார். அந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லாமே யோகி ராம்சுரத்குமார் என்னென்ன சொன்னார், அதே போல் யோகி ராம்சுரத்குமார் அந்த ப்ரெஸ் மீட்டு நடத்தும் போது மாதாஜி மாதேவிகி அம்மா, விஜயலட்சுமி அம்மா, நாமரிசி தபசி பொன்காமராஜ சுவாமிஜி, அதே போல் ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன், எஸ்பி ஜனார்த்தனன் ஐயா, அப்படி பெரிய பெரிய முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே அந்த ப்ரெஸ் மீட்டில் கலந்துருக்காங்க. அதே போல் அருப்புக்கோட்டையை சேர்ந்த சந்திரா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள், ஆனந்தராஜன், ராதாகிருஷ்ணன், அப்படி அவங்க காணிமடத்துக்கு தொண்டு பண்ண அத்தனை உள்ளங்களையும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் திருவண்ணாமலையில் இணைச்சி அப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்தினார். அந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லாமே காணிமடத்துக்கு போனால், காணிமடத்துக்கு போங்க, அந்த பிச்சைக்காரன் அங்கேயே இருக்கிறேன், நீ யோகியே யோகி வாயால் சொன்ன அருள் மொழிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் யோகி ராம்சுரத்குமார் மந்திராலயம் சாதாரணப்பட்ட இடம் கிடையாது. அந்த இடத்துல வந்து மிதித்தவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. தந்தையால் தேர்வு செய்யப்பட்டவர் மட்டும்தான் அங்கே வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த புனித திருத்தலத்தில் வந்து எல்லாரும் யோகி நாமத்தை சொல்லி அந்த யோகியுடைய அருளை பெற வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நான் காணிமடம் யோகி ராம்சுரத்குமார் ரம்யம் பஜன்ஸ் சார்பாக அடியேன் செல்வகுமார் இந்த வீடியோவை சமர்ப்பணம் செய்கின்றேன். Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய். ஓம்.